ஒவ்வொரு பொருளுக்கும் லட்சணம் உண்டு. கோயில்ல அர்ச்சகர்னா ஆச்சாரமா இருக்கும். ஒரு அரசியல் தலைவர்னா நேர்மையா இருக்கணும். லால் பகதூரை போதே, காமராஜை போதே, ஓபிஆரை போதே. லால் பகதூர் சாஸ்திரிகள் பதவி விட்டு விலகின உடனே வாடகை கார்ல வீட்டுக்கு போனார். கவர்மெண்ட் கார் எடுக்க. கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்தார் இன்னொருத்தர். ஆகவே அரசியல் தலைவர்னா ஒரு நேர்மை. இப்ப நான் சொற்பொழிவாளன், எனக்கு என்ன லட்சணம்? விபூதி ருத்ராட்சம் இல்ல, சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும். இல்லைன்னா வண்டி வெகு நாளைக்கு ஓடாது. எதை மக்களுக்கு சொல்லுகிறேனோ அதை நான் நடக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான.